தெருநாய் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி விக்ரம்நாத் தலைமையில் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு. இது எவ்வளவு தீவிரமான பிரச்னை என்று தெரியாதா? கடந்த ஆகஸ்ட் மாதம் உத்தரவு பிறப்பித்தும் இதுவரை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படவில்லை. மேற்கு வங்கம், தெலுங்கானா மற்றும் டெல்லி மாநகராட்சி ஆகியவை மட்டுமே பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது. தமிழ்நாடு உள்பட இருபத்தி ஐந்து மாநில தலைமைச் செயலாளர்கள் வரும் நவம்பர் மூன்றாம் தேதி நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பித்துள்ளது. சமீபத்தில் பூந்தமல்லியில் தெருவில் நடந்து சென்ற சிறுமியை தாயின் கண்முன்னே இரண்டு தெருநாய்கள் துரத்தி கடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாய் கடித்தால் என்ன செய்ய வேண்டும்? காயத்தை கழுவுதல். காயத்தை உடனடியாக தண்ணீர் மற்றும் சோப்பால் குறைந்தது பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் நன்கு கழுவ வேண்டும். இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துதல். இரத்தப்போக்கு இருந்தால் சுத்தமான துணியால் அழுத்தி கட்டுப்படுத்த வேண்டும். மருத்துவரை அணுகுதல். உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியம். தேவைப்பட்டால் தடுப்பூசி போட வேண்டும். தடுப்பூசி ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கொள்வது அவசியம். கவனமாக இருத்தல். தெரு நாய்களிடமிருந்து குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்திருப்பது அவசியம். வெளியில் விளையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும்.